ஹாய், உங்கள் எல்லாருக்கும் ஒரு சி- சின்ன கதை. சின்ன கதை இல்லை, கொஞ்சம் பெரிய கதை தான். நான் கதை முடிவில் இதுக்கான வழி நீங்கள் தான் சொல்லணும். இது தப்பா கரெக்டா அப்படின்றத கண்டிப்பாக நான் பேசுகிறத மதித்து கொஞ்சமாச்சும் இதுக்கு ஆன்சர் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த கதையில் என்னென்னா, ஒரு அப்பா அம்மாங்க, அவங்களுக்கு வந்து ஆறு பசங்க. ஆறு பசங்களில் நாலு பேர் அப்படி இப்படின்னு போயிட்டாங்க. ஒருத்தர் இறந்துட்டார். இதில் ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு மட்டும் அவங்க அப்பா அம்மாவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இதில் யாரோட சப்போர்ட்டும் இல்லை. அந்த பொண்ணுக்கு கூட பிறந்தவங்களோட சப்போர்ட் இல்லை. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத போது ஹாஸ்பிட்டல் செலவுக்கும் கூட பிறந்தவங்களோட சப்போர்ட் இல்லை. சரின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வந்து எல்லாரோட சொந்த பந்தமாக ஒன்றா இருந்துச்சு. அந்த பொண்ணு யாருமே வேண்டான்னு வேற ஒரு ஊருக்கு போயிடுச்சு. அப்பமா அவங்க சொந்தக்காரங்களோட அக்கா, அண்ணன், தம்பி எல்லாரும் கூடயும் பேசி வாங்கி தான் இருந்திருக்காங்க. பேசி வாங்கி இருந்திருக்கும் போதும் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குது, ஹாஸ்பிட்டல் செலவு காசு இல்லை, ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு வசதியாக உள்ளவங்க அக்காங்கக்கிட்டேயோ அண்ணங்கக்கிட்டேயோ தம்பிக்கிட்டே கேட்டிருக்காங்க. ஆனால் அப்போது அவங்க வந்து இல்லை முடியாது, நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், எங்களால் ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு இந்த பொண்ணு நம்ம அப்பா அம்மா தானே அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவை காப்பாற்றிருக்கு. அவங்க அப்பா கை கால் விழுந்தவர், அம்மா ஹார்ட் அட்டாக் பேஷண்ட். இப்படி இருக்க சூழ்நிலையில் ஒரு நாள் அவங்க அம்மாவுக்கு முடியாமல் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துடுறாங்க. இறந்ததுக்கு எல்லாரையும் கூப்பிட்ருக்காங்க. அவங்க பெத்த பசங்களே கூப்பிட்ருக்காங்க. எல்லோரும் வந்திருக்காங்க. வந்துட்டு காரியம் முடிஞ்ச உடனே எல்லாருமே நாலு நாளில் போயிட்டாங்க கிளம்பி. திருப்பியும் அந்த பொண்ணு யாருமே நம்ம அப்பா அம்மாவே இல்லை, இனிமேல் நம்ம யார்கிட்ட பேசணும், எந்த உறவும் வேண்டாம் அப்படின்னு இருந்த பொண்ணுக்கிட்ட மூணு வருஷம் கழித்து தனியாக வாழ்ந்த பொண்ணுக்கிட்ட, அதுவும் யாருமே இல்லை சொந்தமும் இல்லாமல் தனியாக வாழ்ந்த பொண்ணுக்கிட்ட மூணு வருஷம் கழித்து அதே சொந்த பந்தம் அக்கா அண்ணன் தம்பி வந்து நீ வேணும் உன்னை பார்க்கணும் அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. இந்த உறவை ஏற்றுக்கலாமா, இல்லை வேண்டாமா, இல்லை வீட்டுக்குள்ளே சேர்க்கலாமா, சேர்த்தா திருப்பி அவங்க வலியை கொடுப்பாங்களா, இல்லை பணத்துக்காக பழகுறாங்களா, எப்படின்னு கண்டுபிடிக்கிறது? எனக்கு ஒரு ஐடியா கொடுங்களேன். கண்டிப்பாக கொடுக்கணும்.